Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், T20 world cup தான். ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டோம், மெமரி லேன்னு இதுவரை என்ன நடந்ததுன்னு. சரி, இப்போ என்ன பேச போகிற அதை சொல்ல, யாருக்கு போகிற அப்படிங்கிறீங்களா? ஒன்றும் இல்லை, T20 world cup நாலு செமிஃபைனலிஸ்ட் என்னோட லிஸ்ட்டு சொல்லிடுறேன். ஆளாளுக்கு சொல்லிட்டு இருக்காங்க எல்லாரும், நம்மளும் சொல்லுவோமே, நம்ம சேனல் தானே, நம்ம ஆடியன்ஸ் தானே, நீங்களா நம்ம ஃபேன்ஸ். உங்களோட நாலு செமிஃபைனலிஸ்ட்டும் சொல்லுங்கள், மேட்ச் பண்ணி பார்ப்போம் டோர்னமெண்ட் முடிஞ்சோடனே. ஓகே, யார் யார் கரெக்டாக சொன்னீங்களோ அவங்க பேரை கப்பு ஃபைனலுக்கு வரும்போது நான் சொல்கிறேன். செமிஃபைனலுக்கு வரும்போதே அவங்க பேர் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணுறேன். ரைட், நாலு பிக்கஸ்ட் டோர்னமெண்ட். அண்ட் இப்போ தான் ஐபிஎல் மேலே முடிஞ்சுது. அண்ட் ஏற்கனவே போட்ட வீடியோ பாருங்கள், எப்படி உருவானதெல்லாம் உங்களுக்கு தெரியும் இந்த T20 world கப்புன்னு. ஜூன் 1லேருந்து ஜூன் 29, மொத்தம் 30 நாள் 29 நாள் நடக்க போகுது. 20 டீமு நாலு குரூப்பாக பிரிக்கிறாங்க, ஏபிசிடின்னு. நம்ம குரூப்பில் தான் India, Pakistan, Ireland, USA and Canada. And C group தான் டஃப், பாவம். வெஸ்ட் இண்டீஸ் ஒரு குரூப்லேருந்து ரெண்டு பேர் தான் வெளில வர குவாலிஃபை ஆவாங்க. பியில் வந்து Netherlands, Scotland, Oman, England and Australia, அது ரெண்டு எழுதி வச்சுக்கலாம் குவாலிஃபைடு. சியில் வந்து வெஸ்ட் இண்டீஸ், ஆப்கானிஸ்தான், நியூசிலாந்து, இந்த மூணில் ரெண்டு வரணும். உகாண்டா, பப்பு நியூ கினியா அதெல்லாம் விட்டுருங்க. அதே மாதிரி டி குரூப்லேயே ஒரு பிரச்சனை, பிரச்சனை இல்லை, மோஸ்ட் ப்ராப்ளி இந்த ரெண்டு வந்துடும், சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் ஸ்ரீலங்கா. ஏன்னா பங்களாதேஷும் அதில் தான் இருக்குது. நெதர்லாண்ட் அண்ட் நேபாள் அதுலேருந்து ரெண்டு வரும். ஸோ அந்த எட்டு டீமை வந்து ரெண்டாவது குரூப்பாக பிரிப்பாங்க. ரெண்டாவது செக்ஷன் ஆஃப் the tournament வந்து நாலு நாளாக பிரிப்பாங்க. ஒரு குரூப்பில் நாலு, இன்னொரு குரூப்பில் நாலு. அவங்க ஒருத்தர் ஒருத்தர் மூணு மேட்சஸ் விளாடணும். அப்புறம் top two will go to semi final. Literally சொல்லணும்னா ரெண்டு ரெண்டு டீம் வந்து ஒம்பது மேட்ச் விளாடும். ஆமாம், இன்னும் ரெண்டு டீம் எட்டு மேட்ச் விளையாடும். அதாவது குரூப்பில் நாலு மேட்ச்சு, அடுத்தது சூப்பர் எயிட்டுன்னு பேர், நாலு நாளாக பிரிக்கிறாங்களா, அதில் ஒரு மூணு மேட்ச்சு, ஒரு செமி ஃபைனல், ஒரு ஃபைனல். 9 மேட்சஸ் டூ டீம் விளாடும். செமி ஃபைனல் எக்ஸிட் ஆகிறவங்களுக்கு ஒன்று ஒன்று கம்மியாகும். இதுதான் அந்த ஃபார்மேட்டு. அண்ட் பாப்பா என்ன ஆகுதுன்னு. இப்போ என்னோட சஜஷன் என்னோட ஒப்பீனியன் எப்படி வேணால் வச்சுக்கலாம். அண்ட் சில காரணத்தோடு சொல்கிறேன், இந்த நாலு டீமை டிஃபிகல்ட் டு ப்ரெடிக்ட் தான். 1000 ஐபிஎலுக்கு மேலே விளையாடி இருக்கோம். 2007இல் ஜெயிச்சோம். கிட்டத்தட்ட 17 வருஷம் ஆயிடுச்சு நம்ம ஜெயிச்சு. அந்த ஜெயிச்சப்போ ஸ்கூலுக்கு போனவங்களாம் எல்லாம் டிகிரி முடிச்சுட்டு பேங்க்கில் வேலை செஞ்சுருப்பாங்க. இப்போ இந்த 17 வருஷத்தில் ஒன்றும் இல்லை. எனிவேஸ், T20க்கு சொல்கிறேன். ரைட், என்ன நாலு டீமை நான் சொல்கிறேன் one by one. First and foremost Australia. Australia ஏன்னு கேட்பீங்க. Australia big match players, big match. இன்னைக்கு கூட ஒருத்தர் யாரோ சொன்னார், என்ன பிக் மேட்ச் என்ன பேட் குமின்ஸ், அது ஓரமாக வைங்க. They always do well. I don't know how, I don't know why they are doing வெல்னு. Big டோர்னமெண்ட்டில் they will do well. 2021இல் cup ஜெயிச்சாங்க, first time T20 world cup துபாயில் நடந்தது அது. அண்ட் ஏன் சொல்கிறேன்னா, இந்த டாப் ஃபோரில் அவங்கள கண்டிப்பாக பேட் குமின்ஸ் இல்லை கேப்டன், அவரோட பெஸ்ட் கேப்டன் இருக்காங்க பேருக்கு அவங்ககிட்ட. ஆமாம், மிச்சல் மார்ஷ் அவர் தான் கேப்டன். டீமை பாருங்களேன், அதிருது அப்படியே. Mitchell Marsh, Stoinis, Maxwell, Green, Travis Head, David Warner, Tim David. Bowling பாருங்கள், Hazlewood, Pat Cummins, Mitchell Starc, Leggy Zampa அவர் வேறு இருக்கார். அதனால் they're very good side, you can underestimate them. Right, அவங்கள தூக்கி முதல்ல வச்சிருவோம் ஒன்று. ரெண்டாவது யார்?
இங்கிலாந்து ஏன்னு கேட்பீங்க. இங்கிலாந்து அதுவும் சொல்கிறேன், அவங்க ஏற்கனவே ரெண்டு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க, அதனால சொல்ல. இப்போ காரணத்துக்கு வரேன். இவங்க 2010, 2022 இவங்க தான் ஜெயிச்சாங்க. நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிற இந்த நேரத்தில் அவங்க தான் சாம்பியன். ஆமாம், டிஃபெண்டிங் சாம்பியன். இவங்க மட்டும்தான் 50 ஓவர் வேர்ல்ட் கப்பும் T20 world கப்பும் ஒரு ஸ்டேஜில் ஒன்றா வச்சுட்டு இருந்தது. ஆமாம், 2022ல் அந்த T20 world cup Australia ஜெயிக்கும் போது 2019இல் ஜெயிச்சாங்க இல்லையா, அந்த டை ஆன மேட்ச்சு, அதுவும் சைமல்டேனியஸ்லி வச்சுருந்தாங்க. அது ஹிஸ்ட்ரி. ரைட். இங்கிலாந்தை எதுக்காக நான் சொல்கிறேன்னா, இப்போ இவங்களோட பேட்டிங் ஆர்டர் சொல்கிறேன் பாருங்கள். Jos Buttler, Phil Salt, Will Jacks, Harry Brook, Jonny Bairstow and bowlers winning tournament Archer, Mark Wood, Sam Curran, ரெண்டு solid spinner Moeen Ali, Adil Rashid and Topley. இது இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க, லிவிங்ஸ்டன் அதெல்லாம் அப்புறம் வரும். இது இந்த சைடு பார்த்துக்கிட்டிங்களா எப்படி இருக்குன்னு. ரைட், இந்த ரெண்டு அப்படி வச்சிருவோம். பாக்கி ரெண்டு பேர் யார்? நிறைய மண்டை போட்டு உடச்சிட்டு இருந்தேன். சவுத் ஆஃப்ரிக்கா இருக்குது, ஸ்ரீலங்கா இருக்குது, வெஸ்ட் இண்டீஸ் அட் ஹோம் விளாட்றாங்க, ஆப்கானிஸ்தான் நீங்கள் you can never write off. Mujeeb, Rashid Khan, Nabi இவங்கெல்லாம் எப்போ பர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியாது. பல இதெல்லாம் போய் ரெண்டு டீம் எடுத்துன்னு வந்துருங்க. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து தான் சொல்லுங்கள், காரணத்தோடு சொல்கிறேன். அண்ட் மூணாவது டீம் மைனஸ் நியூசிலாந்து. நியூசிலாந்து கடந்த 20 வருஷம் பார்த்தீங்கன்னா எல்லா ஐசிசி கப்புக்கு நாக் அவுட்டுக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தோற்றுருவாங்க, அது வேறு விஷயம். பட் நாக் அவுட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க கேப்டன் அப்படி, கேன் வில்லியம்சன் அவர் தான் captain. They have a very balance side. என்ன மாதிரி பிச்சும் அவங்க அடாப்ட் பண்ணுவாங்க. டேரில் மிச்சல், ரச்சின் ரவீந்திரா, கான்வே, இந்த மூணு பேருமே சிஎஸ்கே பிளேயர் வேறு. தோனிட்டு வர மூணு மட்டும் இல்லை, மிச்சல் சாட்னர், நாலு பேர். தோனிட்டு நிறைய ஐடியாலாம் வேறு கேட்டு போயிருப்பாங்க என்ன பண்ணணுன்னு. எனிவே நாலாச்சா. அது இல்லாமல் ஃபின் ஆலன், ஜிம்மி நீஷம் ரொம்ப வருஷமாக விளையாடிட்டு இருக்காரு, அவர் திருப்பி கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் Trent Boult, Tim Southee, Matt Henry, Ferguson, Ish Sodhi, very solid side. So my third team is New Zealand. Right. அப்புறம் நம்ம எங்கே அப்படின்னு கேட்குற நம்ம தான் ஃபோர்த்து நம்ம டீம் தான். ஏன்னா 1000 ஐபிஎல் விளையாடி இருக்கோம் இல்லையா, இது ஒரு எப்படி செமிஃபைனல் வரலன்னா எப்படி? ரைட். ரோஹித் சர்மா ஃபஸ்ட் வேர்ல்ட் கப்பில் இருந்தாருங்க ரோஹித் சர்மா 2007இல். இப்போ ஒரு கேப்டனாக போகிறாரு. Nice to see. And of course Virat Kohli has to perform well பேட்டிங்கில். அதெல்லாம் போக போக பார்க்க எப்படி போகணுன்னு. நம்ம டீம் பார்த்தா உங்களுக்கு தெரியுமே, you know every thing. பெரிய பெரிய ஆல்ரவுண்டர்லாம் இருக்காங்க நம்மகிட்ட, அதனால கவலைப்பட வேண்டாம். எந்த ஆல்ரவுண்டர் சொல்கிறது தெரியும். ரைட், இந்த நாலு டீம் தான், Australia, England, New Zealand, India. உங்களோட ஒப்பீனியன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், ஆதரவு தெரியுங்க. Give valuable comment. புரியுமா? நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.